Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது, என்ன மாதிரி போய்கிட்டு இருக்குது? வீட்டுக்கெல்லாம் ஃபோன் அடித்து நல்லா பேசுனீங்களா? அப்புறம் சாப்பிட்டீங்களா? உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. வேணா வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இது கண்டிப்பாக நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னு கேட்டால் வெளியில் வந்து வெயில் பயங்கரமாக கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. எத்தனை டிகிரின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது கத்தாரில் வந்து கரெக்டாக நாற்பத்தி ஆறு டிகிரிக்கு மேலே போய்கிட்டு இருக்குது கைஸ். அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தண்ணி அடிக்கடி குடிச்சிக்கிட்டே இருங்க. ரோட்டில் வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த பெயிண்டரு, அதுக்கப்புறம் ஏசி மெக்கானிக்கர், அதெல்லாம் வந்து பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அந்த வெயிலில். ஸோ அவங்கெல்லாம் வந்து நல்லா தண்ணி குடித்து நல்லா உடம்ப பார்த்துக்குங்க. சரிங்களா? சரி, ஓகே. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு எங்கே கிளம்பி போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம முதலாளி அம்மாவுடைய ஃப்ரெண்டு வீடு இருக்குது. அந்த ஃப்ரெண்டு வீட்டில் போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு தான் வரப்போகிறேன். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து கொடுக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்று எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு, அந்த சாப்பாடு வந்து அவங்க சாப்பிடல போல். அந்த ரைஸை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு, அதாவது சோறை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே மைக்ரோ ஓவனில் வந்து சூடுபடுத்தி நமக்கு அந்த சாப்பாடு இன்றைக்கி வந்துச்சு. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏன்னா சாப்பாடு நேற்று எடுத்துகிட்டு வந்ததே நான் தானே. அந்த சாப்பாட்டில் அந்த ரைஸ் வந்து பொடி ரைஸு, ஸோ மேலே அந்த பட்டை கிராம் பட்டை ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து இந்த இது போட்டிருந்தாங்க பிரியாணி இலை, பிரியாணி இலை இந்த மாதிரி இதுகள்லாம் போட்டிருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். ஸோ அதே கலரில் வந்து இன்றைக்கி வந்து வந்துருந்துச்சு சாப்பாடு. ஸோ அதான் வந்து சொன்னேன். ஏன்னா நமக்கு வர்ற சாப்பாடு வந்து பார்த்திங்கனாக்கா பாஸ்மதி ரைஸு, ஆனால் வந்து கொஞ்சம் தடிப்பமான ரைஸு, பாஸ்மதியிலே கொஞ்சம் தடிப்பம். அது வந்து இங்கே கவர்மெண்ட்டில் கொடுக்குறது. அதுதான் எங்களுக்கு சாப்பாடு. எனக்கு முன்னாடி போகுது தெரியுதா பஸ்ஸு, இதுதான் கத்தார் கவர்மெண்ட் பஸ்ஸு. நமக்கு வந்து மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போகணும், இல்லை மற்ற பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், மற்ற ஏரியாவுக்கு போகணும்னாக்கா இந்த மாதிரி பஸ்ஸில் தான் நம்ம வந்து பயணம் செய்யணும். எங்கள் ஏரியாவுக்கு வந்து வர்ற வண்டியை பார்த்தீங்கன்னாக்கா L five one eight, L ஐநூற்றி பதினெட்டு. சரிங்களா? சரி, ஓகே. நான் இப்போ வந்து அந்த வீட்டுக்கு வந்துட்டேன். போயிட்டு சாப்பாடை வாங்கிட்டு அப்படியே வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுப்போம் கைஸ். இந்த வீட்டுக்கு சாப்பாடை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த இருக்கு பாருங்கள், மூணு இதில் வந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஒன்று சாலடு, அதுக்கப்புறம் ஷோர்பா, அதுக்கப்புறம் வந்து ரைஸு, அதுக்கப்புறம் கெபாப் இருக்குது உள்ளாக்க. ஓகேங்களா? இதை தான் வந்து கொடுத்தாங்க. இதை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போது இங்கேருந்து நம்ம ஹவுஸ்மேட் வருவாங்க. அவங்களுக்கு ரெண்டு ஹார்ன் அடிச்சு விட்ருக்குறேன். இங்கேருந்து ஹார்ன் அடித்தேன், கிங் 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 அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து
கைஸ் மதியம் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே படுத்து கிடந்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு தோட்டத்தில் சும்மா அப்படியே பார்த்துட்டு இப்போ தம்பி வண்டி கொண்டு வந்தாப்புல. அந்த வண்டிக்கு வந்து கூலண்ட் இல்லை. அதான் வந்து கூலண்டை ஊற்றி அந்த டியூப்பை உள்ளே விட்டு மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். அது என்னன்னாக்கா கொஞ்சம் வெளியில் நல்லா இழுத்தாச்சு, அதனால் கொஞ்சம் நேரம் விட்டு நம்ம க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து வெயில் டயத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வண்டி ஓட்டணும். இல்லைன்னு வச்சுக்கிங்கன்னா டக்குன்னு ஃபயர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கூலண்ட் வந்து வண்டிக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் வந்து கூலண்ட் வச்சுருக்காங்க. இது என்ன டியூப் வந்து கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது உள்ளாங்க. இல்லை உட்கார மாட்டேங்குது. ப்ரெஸ் பண்ணி விட்டா உட்காரு.
மைதருக்கு வந்து ஒரு ட்ராப்பு காலையில் பிக்கப் பண்ணிட்டு போனோம் இல்லையா, இப்போ ட்ராப் பண்ணியாச்சு, வேலை முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு போகணும். இப்போ நான் நிற்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைதரில் நிற்கிறேன். அது போக நம்ம ஃப்ரான்ஸில் இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்திருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அது வந்து அலைக்கும் அஸ்ஸலாம் ப்ரோ. அப்புறம் வந்து நான் ஃப்ரான்ஸில் இருக்கிறேன், ரமதான் இருந்து உங்கள் வீடியோஸ் பார்க்கிறேன், உங்களுக்கு மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கேன். சவுதி லைஃப் இப்போ தான் தெரியுது. என்னுடைய நேம் அன்வர். என் கமாண்டை படிச்சுட்டு படிச்சிட்டிங்கன்னா என் நேம் சொல்லி ஹாய் சொல்லுங்க, எனக்கு ஹாப்பியாக இருக்கும் வர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். அஸ்ஸலாமு அலைக்கும் அன்வர் பாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரான்ஸில் இருக்கிற உங்களுடைய ஒர்க்கு, உங்களுடைய லைஃபு எப்படி போய்கிட்டு இருக்குது? ஸோ அதையும் நீங்கள் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். ஸோ ஃப்ரான்ஸு சொல்லும்போது கொஞ்சம் நல்லா ஒரு என்ன சொல்கிறது, நல்லா கூலிங் பிளேஸு, அந்த இது எல்லாம் வந்து நல்லா செம்மையாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துருக்குறேன். யூடியூப்பில் கூட நிறைய நான் சர்ச் பண்ணி பார்த்துருக்குறேன், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம், சரிங்களா? ஃப்ரான்ஸுக்கு அப்படியே நான் பேக் கேமரா போட்டு பல விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே அப்படியே போகிறேன். ஓகே, இப்போ நான் வந்து என்ன விஷயங்களை ஷேர் பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க வண்டி எப்படி போகுது. இது நிறைய, அதாவது எப்படின்னாக்கா இது வந்து இடம் வந்து நெ நெரிசலான இடங்க. அந்த நெரிசலான இடத்துலையும் நம்ம வந்து பார்த்து கவனமாக போகணும். அப்படி இல்லைனாக்கா அட்ரா அட்ரா நக்கமுக்கா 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 அப்படின்ற மாதிரியே போயிடுறேன். சிக்னல் போட்டாச்சு, போங்களேன், ஏன் நிற்கிறீங்க? யூட்டன் இருக்கணுமா? இதுக்கு ஒரு யூட்டனா? என்னங்க நீங்கள் போங்கங்க. சரி, இப்போ நம்ம வந்து ஃப்ரெண்டு ரூமுக்கு போயிட்டு அப்படியே ஒரு டீயை ஒன்று அடிச்சுட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து ஃப்ரெண்ட் ரூமுக்கு வந்து நான் வண்டி எடுத்துக்கிட்டு இப்போ போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். அங்கே போயிட்டு அவன்கிட்ட வந்து ஒரு டீயை போட சொல்லியிருக்கிறேன். டீயை போட்டுட்டு அப்படியே குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்காக வந்து நீங்கள் என்னை வந்து தப்பாக எடுத்துக்கிற வேண்டாம். ஓனர் இல்லாத நேரத்தில் நல்லா சுற்றுறான்டாப்பா, நல்லா வரான்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் இது பண்ணிக்கிற வேண்டாம். ஏன்னா இது எல்லாமே வந்து போகிற வழியில தான் இருக்குது, சரிங்களா? இப்போ நம்ம ஒரு சிக்னலில் நிற்கிறோம், ஒரு பத்து நிமிஷம் சிக்னலில் நிற்கிறோம். அப்போ நிற்கும் போது நம்ம எப்படிங்க ஒரு பத்து நிமிஷத்தில் நிற்கத்தானே போகிறோம். ஆ அப்போ அந்த கேப்பில் ஒரு டீயை ஒன்று அடிச்சுட்டு வந்துட்டோம்னாக்கா நம்ம ஃப்ரெண்டுக்கும் ஒரு சந்தோஷம், நம்ம அவனை பார்த்ததுலேயும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுதான், சரிங்களா? அப்புறம் இது அத்தை சொல்ல வந்தது என்னென்னா, எனக்கு என்னமோ தெரியலை, அப்படியே பிளாங்காக இருக்குது கேஸ். என்னென்னா நமக்கு வந்து ஓனரு வந்து வீட்டில் இல்லை, அவங்கெல்லாம் வந்து வெளில போயிருக்காங்க. அவங்க எப்போனா நாளைக்கு வர்றாங்க கேஸ். இப்போ நாளைக்கு வர்றாங்க. நாளைக்கு எத்தனை மணிக்கு வர்றாங்கன்னு எனக்கு தெரியல. காலையில் ஏர்லியாக எந்திரிச்சு நான் வண்டி கிண்டி எல்லாத்தையுமே நான் கழுகணும், அப்புறம் வீடை கழுகணும். இப்படி பல வேலைகள் வந்து நமக்கு வந்து இப்படி தலைக்கு மேலே இருக்குது. ஸோ அப்படியே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே போகுது. ஆமாம், சரி, ஓகே, ரைட்டு. இப்போ நான் வந்து வர்ற ரைட் எடுத்து அப்படியே உள்ளே போனோம்னாக்கா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது, சரிங்களா? ம் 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 சரி, okay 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 okay. Nafeed street அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ம் இந்த பையன் வீட்டுக்கு போகிறதா இருந்தாக்கா எவ்வளோ தூரம் சுற்றி போக வேண்டியதாக இருக்குங்க. இங்கே வந்து இந்த லோக்கலில் உள்ள அரபிங்க எல்லாம் நிற்கிறாங்க பாருங்கள் இந்த சைடில். அதனால் வந்து நம்ம வந்து பொறுமையாக தான் போகணும், ஃபாஸ்ட்டாலாம் போகவே கூடாது. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து முதல்ல நம்மக்கிட்ட கேட்குற கேள்வி என்ன தெரியுமா கேட்பாங்க? انت ما عارف اي طريق، انت ما عارف இது ஈஜி பச்சா இது. அதனால் வந்து நம்ம ஸ்பீடு கண்ட்ரோல், அதாவது இதில் வந்து ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு போட்டாலுமே சரிதான், நம்ம தெருவுக்குள்ளே நம்ம நம்ம தெருவுக்குள்ளே போகும்போது ரொம்ப பார்த்து கவனமாக போகணுங்க, சரிங்களா? இல்லைனாக்கா போச்சு. அதனால் வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரு, சரிங்களா? எந்த நேரத்தில் எந்த பிள்ளைங்க இப்போ சரக்குன்னு போ கிராஸ் ஆகுவாங்கன்னு தெரியாது. அதில் தான் பாருங்கள், ஒருத்தர் சொல்லியிருந்தாப்புல, நீங்கள் கேள்வியவும் கேட்டுட்டு பதிலையும் சொல்லிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அது போக நீங்கள் அரபிலையும் பேசிட்டு தமிழ்லையும் பேசிடுறீங்க அப்படின்னு.
இப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நான் வந்து தமிழ் அரபிலையும் பேசிட்டு நான் தமிழ்லையும் நான் பேசிடுறேன் அப்படின்னாக்கா, இப்போ அரபு தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, அரபு தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அதுக்கு தான் நான் வந்து இப்படி பேசுனதை பேசுகிறத ஓகேங்களா? இப்போ புரிஞ்சிரு புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? ஆமாம். இது என்ன, இது ரொம்ப சுற்றுல விட்டு நம்மளை கூட்டிகிட்டு வருது. இது இன்னும் ஒரு நாலு நிமிஷம் காட்டுது. ஏன்னாங்க ஒரு கிலோமீட்டர் தூரம் தாங்க இருக்குது, ஆனால் நாலு நிமிஷம் காட்டுதுங்க. சரி ஓகே, இருந்தாலும் இழுத்து பிடிச்சிட்டு போவோம். நம்ம மெதுவாக போகணும், மெதுவாக போகணும். அதுக்கு தான் இத்தனை ஸ்பீட் பிரேக்கெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அது போக வந்து என்னமோ சொல்லணுன்னு இருந்தேன், அது டக்குன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது கைஸ். இதை பார்த்தீங்களா, இப்படி தான் பசங்க வந்து கிராஸ் ஆவாங்க. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வண்டியை நிப்பாட்டிட்டு அவங்களுக்கு வந்து இப்படி இடம் கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டுக்குள்ள போயிடுவாங்க. இதுக்கு தான் நான் சொன்னது, ரொம்ப பொறுமையாக கவனமாக பொறுமையாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் இருந்தே உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன், புரிஞ்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஆமாம். சரி, இப்போ அந்த பைய ரூமுக்கு பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு எண்ணூற்றி எழுபது கிலோமீட்ரு, சி எண்ணூற்றி எழுபது கிலோமீட்டர் சரி, எண்ணூற்றி எழுபது மீட்டரு. ஆமாம். என்ன இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ரெக் ஆகுது, ஏன் ஏன் ஏன்டா செய்யுது, உனக்கு என்னடா ஆச்சு, ஏதோ குழப்படியில் இருக்கியா, குழம்பாத, ரிலாக்ஸாக இரு, சரிங்களா? ஆமாம், நமக்கு நாமளே தாங்க ஆறுதல் வெளிநாட்டில், வேறு யாரும் ஆறுதல்லாம் கிடையாது. நம்ம செல்ஃபை நாமளே ஆறுதல் படுத்திக்கிட்டு நம்மளை நாமளே கண்ட்ரோல் படுத்திக்கிட்டு இருக்கணும். அப்படி போனால் தான் நம்ம லைஃப் சும்மா ஜம்முன்னு போகும். இல்லைனாக்கா இவங்க படுத்துகிற பாடில், இவங்க படுத்துகிற அந்த டென்ஷனில் ரொம்ப டென்ஷனாக, டென்ஷனுக்கு மேலே டென்ஷனாக ஆயிரும். அப்புறம் ஏகப்பட்ட டென்ஷன் ஆயிரும். பாருங்க, நான் எத்தனை ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு எடுத்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஆ போகிற ரூட்டு கரெக்டு தானா? மேப்பில் போட்டு போகிறேன். நான் மெயின் ரோட்டில் போயிருந்தாலும் இந்நேரம் போயிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த விளாட்றானுங்க பாருங்க பசங்க, டக்குன்னு அந்த பந்தை தூக்கிட்டு கண்ணால் அடிச்சாங்கனாக்கா போச்சு, பொழு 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 பொழுன்னு கொட்டிடும். சில்லி சில்லியாக வைத்துட்டீங்களாடா அப்படின்ற மாதிரியா. நீங்கள்லாம் வேலைக்காடா வந்திருக்கீங்க, வேலைக்கா வேலைக்கா வந்திருக்கீங்க, என்னை உயிரோட வச்சு கொளுத்துறனே வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் என் ஓனர்கிட்ட நான் சொல்லணும், ஐயோ போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, பக்கத்தில் வந்தாச்சு. பையன் ரூம் வந்தால் தான் இருக்குது. இப்போ போயிட்டு அப்படியே கதவை தட்டி ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே வரலாமா? உள்ளே தான் இருப்பாப்புல. பெரும்பாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கத்தாரில் வந்து இந்த டிரைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெட்டி பெட்டியாக தான் கொடுத்துருப்பாங்க. எப்படி ரூம் வந்து பெட்டி பெட்டியாக தான் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் இவனுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க.
நான் காட்டுறேன் பாருங்க, அந்த பெட்டி ஏற்கனவே காட்டியிருப்பேன். பட் இருந்தாலும் உங்களுக்காக வேண்டி ஒரு தடவை நான் காட்டிக்கிறேன். மேப்பு போட்டு வந்ததில் நம்ம என்றைக்குமே வந்து வசி மேப்பை தான் நம்ம வந்து இது பண்ணிக்கிறது. ஓகேவா? இறங்கியாச்சு. லாக் பண்ணிவிட்டு இந்த இருக்கு பாருங்கள், இதாங்க ஒரு டிரைவர் ரூமு. நம்ம டிரைவருக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்படி தான் வந்து இங்கே வந்து ரூமு கொடுத்துருப்பாங்க. நம்ம இப்படி தான் வந்து உள்ளாக்க தங்கியிருக்குன்னு. வெயில் டயத்துலேயும் நம்மளால் இருக்க முடியாது, மா பனி டயத்துலேயும் நம்மளால் வந்து இருக்க முடியாது. இப்படி வெளியில் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு அவர் வாட்டுக்குள்ளே உள்ள உட்காந்துருப்பாங்க. இப்போ போயிட்டு ஃப்ரெண்டை போய் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். போகும்போதே வந்து டீ எல்லாம் போட்டு வச்சு அமர்கால படுத்திட்டாப்புல. இந்த இடத்துல வரும்போது ரொம்ப கொஞ்சம் பார்த்து கவனமாக நம்ம வரணும். ஏன்னா எந்த பக்கத்தில் எங்கிட்ட இருந்து வர்றாங்கன்னு தெரியாது. இந்த ஏரியா வந்து கொஞ்சம் கராரான ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. ஏன்னா மைதர்னு சொல்லும்போது ஏரியா புதுசு தான், ஆனால் வந்து கொஞ்சம் இட வசதி இங்கே பாருங்களேன், ரோடை பார்த்தீங்களா கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது. இது கொஞ்சம் அகலமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இருந்தாலும் நம்ம தான் பார்த்து கவனமாக போகணும். இப்போ மணியை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினோரு மணி ஆக போகுது. கொஞ்சம் கொஞ்சம் டிராஃபிக் தான் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சிருச்சு அப்படின்னாக்கா கத்தாரில் வந்து இந்த பக்கத்தில் வந்து டிராஃபிக் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. பட் சிட்டிகளில் வந்து எந்நேரமும் அங்கே வந்து வண்டி போக வர இருக்கும். ஏன்னா இந்த நைட் டியூட்டி பார்க்குறவங்க, நைட் நைட் ஷிஃப்ட் போகிறவங்க, அவங்கெல்லாம் வந்து அடிக்கடி போக வர இருக்கிறதுனால எப்பயுமே வந்து பிஸியாகவே இருக்கும். சரி, பார்த்ததில் பேசுனதில் ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபரான அன்வர் பாய்க்கு நம்ம வந்து சலாம் சொன்னதில் அதுவும் ரொம்ப சந்தோஷம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வந்து ஏர்போர்ட்டுக்கு போகும்போது ஏர்போர்ட்டில் இருந்து நம்ம vlog start பண்ணி நம்ம பார்க்கலாம். பத்து நாளைக்கு அப்புறம் நம்ம முதலாளி திருப்பி ரிட்டன் கத்தாருக்கு வர்றாரு. அவரை போயிட்டு அழைச்சிட்டு வருவோம். நாளைக்கு தான் வந்து சொல்லுவாங்க. நாளைக்கு உள்ள விளாகில் நான் சொல்கிறேன் எத்தனை மணிக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் இந்த பார்க்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காசு முன்னாடி வந்து நம்மள்கிட்ட சொல்லுவாங்க, உன்கிட்ட காசு இருந்தால் போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு. ஆனால் இப்போ எல்லாமே வேலெட்டு. ஸோ வேலெட்னாக்கா நமக்கு அந்த பர்ஸில் வந்து பேங்க் கார்டு இருக்கும். ஸோ அந்த பேங்க் கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு நாம் வந்து பே பண்ணிக்கிற வேண்டியதுதான் பார்க்கிங்கு. பெருசாக ஒன்றும் வந்துடாது, முப்பது ரியாலுக்குள்ளே தான் வரேன். அதை அதாவது எங்கள் ஓனரை பொறுத்தளவு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இப்போ ஒரு முப்பது ரியாலுக்கு பார்த்துட்டு நம்ம ரோட்டில் பார்க்கிங் பண்ணுறோம் இல்லையா, ரோட்டில் பார்க்கிங் பண்ணுறோம்னாக்கா அது ப்ர ஃப்ரீ ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏர்போர்ட்டு சைடுகளில் வந்து இந்த மாதிரி சைடில் அந்த வண்டி நிற்கிது பாருங்கள், அந்த மாதிரிலாம் பார்க்கிங் பண்ண முடியாது.
பார்க்கிங் பண்ணியிருந்தாலுமே வந்து ஒன்லி பிக்கப் ட்ராப் அவ்வளவுதான். ரொம்ப நேரம்லாம் பார்க்கிங் பண்ண முடியாது. ரொம்ப நேரம் பண்ணியிருந்தோம்னாக்கா ஐநூறு ரியால் அடிச்சுட்டு போவாங்க, இல்லைன்னா முந்நூறு ரியால் அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம ஐநூறு ரியால் முந்நூறு ரியால் கொடுக்குறதுக்கு நம்ம முப்பது ரியாலில் போயிடலாம் செய்யுதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓனர் வந்து நம்மக்கிட்ட சொல்லுவார். அதை வச்சு நான் வந்து உங்களுக்கு சொன்னது. இந்த இடத்துல லைட்டு கீட்டு எதுவுமே இல்லைங்க. ஆமாம், இது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரியா வந்து ரவுண்டபாடாக இருந்தது. இப்போ தான் அதை வந்து சிக்னலாக மாற்றிருக்காங்க. நான் இது வந்து ரவுண்டபாடாக இருக்கும்போது வீடியோவில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி, ஆமாம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே வரும்போது இது ரவுண்டா போர்டு. இப்போ வந்து ரவுண்டா போர்டை ஃபுல்லாமே வந்து கேன்சல் பண்ணி இப்போ எல்லாத்தையுமே வந்து சிக்னலாக வச்சுட்டாங்க. சரி கேஸ், நான் ரொம்ப பேச விரும்பலை, நேர டைம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போவோம். மற்றதை நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து நம்ம syed_view சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.